கடந்த சில நாட்களுக்கு முதல் மஹிந்த ராஜபக்ஷ அவர் மல்வத்தை மகாநாயக்க திப்பொட்டுபாவை ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரரை சந்திக்க போயிருக்காரு. இதுக்குரிய ரீசன் என்ன? இது எல்லாருக்குமே மிகப்பெரிய கேள்வி ஏற்பட்டதிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னால், நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய மனைவியினுடைய சகோதரர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லி ஒரு முக்கியமான நியூஸ் நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய மனைவிய ஷிரந்தி ராஜபக்ஷவை கைது செய்ய போறதாக ஒரு நியூஸ் வந்து வெளி வந்திருக்குது. சோ இதனால மஹிந்த ராஜபக்ஷ அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மல்வத்த பீடத்தின் மகாநாயக தேரரை வந்து மீட் பண்ணிக்க போறாரு. இது வந்து அரசியல் வட்டாரங்கள்ல பேச போற ஒரு விஷயம். ரீசன் என்று கேட்டோம் என்று சொன்னால், அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மல்வத்தை பீடத்தினுடைய மகாநாயக தேரர்கள் சொல்ற சில விஷயங்களை அவர் கேட்பாரு என்ற ஒரு ரீதியில இவங்களை வந்து மீட் பண்ண போயிருக்கிறதா தான் இந்த அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. ரீசன் என்று கேட்டீங்கன்னா, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஷிரந்தி ராஜபக்சேவை கைது செய்ய. ஸோ இந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக மதிப்புக்குரிய நம்ம ஜனாதிபதி அவர்கிட்ட வந்து சொல்லுங்கன்ற மாதிரி தான் இவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், மல்வத்த பீடத்தினுடைய மகாநாயக தேரர்கள் அவங்க என்ன ரிப்ளை பண்ணிக்காங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னால், நாங்க தான் வேறாக்கள் ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்துல இந்த நாட்டினுடைய நிலைமையை சீர்குலைக்கிற மாதிரி லஞ்ச ஊழலற்ற அல்லது வந்து இதுக்கு முதல் ஆஹ் பொருளாதாரத்துல நிறைய பிரச்சனைகளை நாட்டுல ஏற்படுத்தின ஊழல்களை செய்தவர்களை கைது பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க தான் நிறைய போராட்டங்கள் பண்ணணும், ப்ரொடெஸ்ட் பண்ணணும், ப்ரெஷர் கொடுத்தோம். ஸோ இந்த விஷயம்லாம் பண்ணணும் நாங்களே எப்படி எப்படி சார் நாங்க வந்து அவங்கள்ட்ட சொல்லலான்ற மாதிரி எப்படி நாங்க அனுரகுமார திசாநாயக் அவர்கிட்ட வந்து இதை சொல்ல முடியும்? அவரை மீட் பண்ற டைம்லயே நாங்க சொல்ற விஷயத்த பாத்தீங்கன்னு சொன்னால், ஊழலற்ற நாடொன்றை உருவாக்கணும், இதுக்கு முதல் ஊழல் பண்ணுன அரசியல்வாதிகள் எல்லாருமே கைது செய்யப்பட வேண்டும் சொல்லி தான் ஒரு விஷயத்தை நாங்க வலியுறுத்துறோமே தவிர, இப்படி இருக்கிற காலகட்டத்துல நாங்க எப்படி ஷிரந்தி ராஜபக்ஷ அதாவது உங்களுடைய மனைவியை வந்து கைது பண்ண வேணாம் என்று சொல்ல முடியும் என்ற மாதிரி ஒரு ரிப்ளையை கொடுத்திருக்காங்க. முகத்துல அடிச்ச மாதிரி இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது. ஸோ இது வந்து இன்றைக்கு பேசும் பொருளா இருக்குது. நான் நேற்று போட்ட வீடியோல மென்ஷன் பண்ணது மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய மனைவியினுடைய சகோதரர் கைது செய்யப்பட்டாருன்னு சொல்லி, இப்ப இப்படியான ஒரு நியூஸ், அதாவது மஹிந்த ராஜபக்ஷனுடைய மனைவியும் கைது செய்யப்படுவாங்கன்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து இப்ப பரவலாக பேசப்படுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஊழல் பிரச்சாரங்கள், ஊழல் பிரச்சனைகள்ல இதுக்கு முதல் ஊழல் பண்ணவங்க எல்லாருமே அடுத்தடுத்ததாக கைது செய்யப்படுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல விஷயங்கள் வரும்போது நான் வீடியோ மூலமாக ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.